இடரினும் தளரினும் எனதுறு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன் கழல் விடுவேன் அல்லேன் தாழிலம் தடம்புனல் தயங்கு சென்னி போழில மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல்விரி நறுங்கொன்றை போது அணிந்த கனல்எரி அனல்புகு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. தும்மலொடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியல்லால் அரற்றாது என்னாக் கைமல்கு வரிசிலைக் கணைஒன்றினால் மும்மதில் எரியெழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியல்லால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர்க் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெருவுறினும் எந்தாய் உன் அடியல்லால் ஏத்தாது என்னாக் ஐந்தலை அரவு கொண்டு அரை கசைத்த சந்த வெண்பொடி அணிச் சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே.
வெப்பொடு விரவி ஓர் வினைவரினும் அப்பா உன் அடியல்லால் அரற்றாது என்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. பேரிடர் பெருகியோர் பிணி வரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர்ப் படவரை அலர்த்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மலர் அடியல்லால் உறையாது என்னா கண்ணனும் கடிகமழ் தாமரைமேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. பித்தொடு மயங்கி ஓர் பிணிவரினும் அத்தா உன் அடியல்லால் அரற்றாது என்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பத்தர்கட்டு அருள்செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுணை வேற்படை எம் இறையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலைவல்லார் வினை ஆயின நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை.